நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி, அதிகாரம் பதினெட்டு, நல்லினம் சேர்தல். பாடல் நூற்றி எழுபத்தொன்று. அறியா பருவத்து அடங்காரோடு ஒன்றி நெறியல்ல செய்தொழுகியவும் நெறியறிந்த நற்சார்பு சாரக்கெடுமே வெயில் முறுக புற்பனி பற்றுவிட்டாங்கு. இந்த பாடல் இந்த அதிகாரத்தினுடைய முதல் பாடல். நல்லவர்களை சேர்ந்திருத்தல் என்பதன் சிறப்புகளை சொல்லுவது இந்த அதிகாரம். வெயில் அதிகமாக தன்னுடைய வெப்பத்தை பரவச் செய்யும் பொழுது புல் நுனியிலே இருக்கின்ற பனித்துளிகள் மறைந்து போவது போல விவரமறியாத பருவத்தில் தீக்குணமுடையவர்களோடு சேர்ந்து தீமைகள் செய்தவர்களாக இருந்தாலும் அறிவு உந்த நல்லவர்களோடு சேர்ந்து பழக ஆரம்பித்தவுடன் அந்த தீமைகள் மறைந்துவிடும் என்பதை சொல்லி தீமைகளிலிருந்து நாம் விலக நல்லவர்களோடு சேர வேண்டும் என்கிற சிந்தனையை வழங்குகிறது இந்த பாடல். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.